நிறைய இளைஞர்களிடமிருந்து ஒரு கேள்வி எனக்கு வரும். என்னன்னா, ஆண்களும் சரி பெண்களும் சரி, என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும், எல்லாரோடையும் நான் வந்து நல்லா சிரித்து பேசணும், எல்லாரையும் சிரிக்க வைக்கணும், எல்லாரும் என்னை நோக்கி வரணும், I should be able to attract lot of friends அப்படின்னு ரொம்ப ஆசையாக கேட்பாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நிறைய வேணும், நம்ம வந்து நல்ல அந்த சிரித்து பழகிறதுக்கு நம்மளால் முடியல அப்படிங்கிறவங்க தான் அதிகமாக இதை கேட்பாங்க. இப்போ சில பேருக்கு என்ன ஆகும்னா, அந்த ஆசை மனசில் இருந்தாலும் ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து பேசும்போது இவங்களுக்கு ஒரு கூச்சம் வந்துடும், ஒரு இன்ட்ரோவர்ட் மாதிரி பேசாமல் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பேசுகிறத கவனிப்பாங்களே தவிர டக்குன்னு ஒரு வார்த்தை சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் அந்த மீட்டிங்கோ இல்லை அந்த அந்த நேரம் முடிந்து வீட்டுக்கு போன பிறகு இவங்களுக்கு சிந்தனை போகும், இப்படியெல்லாம் அவங்க சொன்னப்போ நம்மளும் இப்படி சொல்லியிருக்கலாமே, நமக்கு இந்த விஷயம் தெரியும், அல்லது இந்த ஒரு நடந்த சம்பவத்தை நம்ம சொல்லியிருக்கலாமே, நல்லா இருந்திருக்குமேன்னு தோணும். ஆனால் அந்த சமயத்தில் அது ஏன் ஞாபகம் வரல அப்படின்னு யோசிக்கும்போது இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் mind கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு அர்த்தம். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டுங்கிறது என்ன? அந்த நேரத்தில் தகுந்த விதத்தில் தகுந்த வார்த்தைகள் அல்லது தகுந்த வாக்கியங்களை பேசுவது, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அது பண்ண முடியலங்கும்போது mind வந்து அந்த கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது. விஷயங்கள் உங்களிடம் இருக்கலாம், ஆனால் அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எடுத்து சொல்ல நமக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லை. அப்புறமா யோசிக்கிறோங்கும்போது இதுக்கு என்ன பண்ணலாம்? ஒன்று வந்து நீங்களே உங்களுக்கு சொல்லிக்கணும், அடிக்கடி நீங்கள் சொல்லிக்கணும், my presence of mind is very good, என்னுடைய அந்த சமயோஜிதம்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப சிறப்பாக இருக்குது, சரியான நேரத்தில் சரியான வார்த்தைகளை நான் பேசுகிறேன், I speak the right words at the right time அப்படிங்கிறத நீங்கள் அடிக்கடி ஒரு அஃபர்மேஷன் மாதிரி சொல்லிக்கலாம். அதே மாதிரி தியானம் செய்ய தெரிஞ்ச தியானத்தில் நீங்கள் வந்து அதை விஷுவலைஸ் பண்ணலாம். ஒரு ஃப்ரெண்ட்ஸோட பேசும்போது நீங்கள் பேசுகிறத கேட்டு மற்றவங்க ரொம்ப மகிழுறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, அந்த மாதிரி விஷுவலைஸ் பண்ணுங்கள். இப்போ இது ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கும்பலாக இருக்கும்போது இல்லாமல் தனியாக ஒருத்தரோட உட்காந்து பேசும்போது கூட அந்த கான்வர்சேஷனை கொண்டு போகிறதுங்கிறது ஒரு கலை. அப்போ நீங்கள் என்ன யோசிக்கணும்னா, இவரிடம் என்ன பேசினா அவர்கிட்டேருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வரும், அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற விஷயம் எதுவாக இருக்க முடியும் அப்படின்னு உங்களால் வந்து புரிஞ்சு பேச முடிஞ்சுன்னா அதுதான் பெஸ்ட். பட் எதுவும் அவரை பற்றி தெரியாது அப்படின்னா நீங்கள் ஜென்ரல் டாபிக்ஸ் ஆரம்பிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் முன்கூட்டி சும்மா கண்ணாடி முன்னால் நின்று நீங்களே ரிஹர்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். 2-3 வாக்கியங்கள் எப்படி தொடங்கினா நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லார்கிட்டையும் போய் இன்றைக்கி கிளைமேட் எப்படி இருக்குன்னு நம்ம பேச முடியாது, ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்கும். பட் உண்மையாக சில டாபிக்ஸ் என்ன பேசலாம் அப்படிங்கிறத மனசில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்கன்னா அந்த சூழ்நிலை வரும்போது உங்களால் நிச்சயமாக பேச முடியும். முயற்சி செஞ்சு பாருங்கள்.